எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றும் நாம் இந்த காலை நேர தியானத்திலே கர்த்தர் நமக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற காரியங்களை நாம் தியானித்து விட்டு இன்று ஜெப வேளையிலே கடந்து செல்ல இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு மாபெரும் சரித்திரம் இருக்கும். ஐயா, இந்த உலகத்திலே மகா பெரிய வெற்றிகளை அடைந்தவர்கள் யாரும் சாதாரண முறையிலே அதை அடைந்து கொள்ளவில்லை. மிகப்பெரிய கிருபைகளை பெற்றவர்கள் பெரிய பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். இன்றும் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிக்காக, ஒரு வெற்றி வாழ்க்கை, ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கைக்காக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பாருங்கள், இங்கே வேதத்திலே கோரேஸ் என்கிறதான ஒரு அற்புதமான தேவ மனிதனை குறித்து நாம் பார்க்க முடியும். அந்த மனிதன் ஒரு மகா பெரிய வெற்றி அடைந்த மனிதன். ஐயா, இந்த கோரேஸ் என்கிறதான மனிதன் மகா பெரிய வெற்றியை பெற்றவன். இந்த வெற்றியை அந்த மனிதன் எந்த முறையிலே பெற்றுக்கொண்டான்? ஐயா, அதன் ரகசியங்கள் என்ன என்று நாம் பார்ப்போமானால் மிகவும் அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது. பாருங்கள், கர்த்தரே அந்த மனிதனை குறித்து சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ். பாருங்க, கர்த்தர் ஒரு மனிதனை குறித்து இப்படியாக வைராக்கியமாக சொல்லுகிறார், நான் கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவன் அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்தே வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்துக் கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, ஐயா, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எத்தனை ஒரு அற்புதமான காரியத்தை ஒரு சாதாரண மனிதனை, ஐயா, ஒரு சாதாரண ஜென்டைல்ஸா இருந்த ஒரு மனிதனை பார்த்து கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார். அவனை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது, நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றும் இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கோரேசின் மீது வைத்திருந்த ஒரு மகா பெரிய அபிஷேகத்தை உங்கள் மேல் வைக்க விரும்புகிறார். நீங்கள் விரும்பினால் அதை பெற்றுக்கொள்ளலாம். விரும்புகிற யாவருக்கும் அது கொடுக்கப்படும். தாகம் உள்ளவன் வரக்கடவன், ஜீவ தண்ணீரை இலவசமாக பெற்றுக்கொள்ள கடவன், பானம் பண்ண கடவன் என்று சொன்ன கர்த்தர் இன்றே அந்த அபிஷேகத்தை, அந்த கிருபையை, அந்த வாய்ப்பை உங்கள் மீது வைப்பார் என்பதில் மாற்றமே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த கோரேசின் அபிஷேகத்தை, ஐயா, அந்த அற்புதமான ஆவியானவரின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றவர்களாக மாறும் பொழுது என்ன நடக்கும் உங்கள் வாழ்க்கையிலே? உங்களுக்கு முன்பாக ஜாதிகள் கீழ்ப்படுத்தப்படும். ஐயா, நீங்கள் ராஜாக்களின், உயர்ந்தவர்களின், மேன்மக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கிற ஒரு ஜனமாய், இடைக்கட்டுகளை, ராஜாக்களின், பெரியோர்களின், அதிகாரிகளின், ஆணவம் பிடித்தவர்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கிற ஒரு கூட்டமாய் மாறிவிடுவீர்கள். பாருங்க, உங்களுக்கு முன்பாக அந்த அபிஷேகத்தோடு, ஐயா, அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தோடு நீங்கள் கடந்து செல்லும் பொழுது உங்களுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கும்.
ஐயா, கதவுகளை எல்லாம் திறந்தே வைக்கும்படிக்கு கர்த்தர் என்ன செய்வார்? உங்கள் வலது கையை பிடித்துக் கொண்டு, ஒரு மனிதன் வலது கையை பிடித்துக் கொண்டு அவர் முன்னே செல்லுகிறது போல அவர் உங்களுக்கு முன்பாக செல்லுவார். பாருங்கள், நான் உனக்கு முன்னே போய் என்ன செய்வேன்? கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். யாரையா எனக்கு முன்ன போவா? நானே ஆளற்று இருக்கிறேன், நானே அனாதை போல், ஓ திக்கற்றவள் போல் இருக்கிறேன், எனக்கு முன்பாக போவது யார் என்று கேட்கிறீர்களா? அருமையான சகோதரனே சகோதரியே, பாருங்க, இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் ஐயா, இவர் இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவன் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுவேன் என்று சொல்லுகிறார். நான் என் பிள்ளைகளுக்கு முன்பாக கடந்து போய் அவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா கோணலும் தாறுமாறாய் இருக்கிற பாதைகளை செவ்வையாக்குவேன். அவர்களை எழும்பவே விடாதபடி, அவர்களை ஒப்பேறவே, அவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கவே விடாதபடி தடுக்கிற எல்லா கோணலும் மாறுபாடானவைகளையும் நான் என்ன செய்வேன்? செவ்வையாக்குவேன் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, ஐயா, நீங்கள் எத்தனை சிறியவராய் இருந்தாலும் சரி, ஆதரவற்று போயிருந்தாலும் சரி, திக்கற்றவளும் விதவையுமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வீட்டில் நீங்கள் வேலை செய்கிற ஒரு அடிமை பெண்ணாய் இருக்கலாம். பாருங்கள், ஒரு அடிமை பெண்ணை, அடிமை பெண்களையும் அடிமை வாலிபர்களையும் கர்த்தர் அவர்களை விடுவித்து ஆதரித்து உயர்த்தி மகிமைப்படுத்தி ராஜாக்களோடு உட்கார வைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளை மறந்து விடாதிருங்கள். சின்னவனை ஆயிரமாய் பெருகச் செய்கிற ஆண்டவர் தான் பேசுகிறார் உங்களோடு. ஐயா, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையில இருந்து தூக்கி அதிபதிகளோடும் பிரபுக்களோடும் உட்கார வைக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனே சொல்லுகிறார். என்ன செய்வார் அவரு? உங்களுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னும் பாருங்கள், இன்னும் இந்த கர்த்தர் என்ன செய்ய முடியும் பாருங்க. எத்தனை அற்புதமான காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்தான் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு ஆண்டவர் என்ன செய்வாராம்? வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒருவருக்குமே தெரியாத ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். எப்படி ஒரு அற்புதமான காரியம் பாருங்கள். இந்த அபிஷேகம், இந்த ஆவியானவரின் அற்புதமான அபிஷேகம், ஐயா, இந்த ஆவியானவரின் மகிமையான அபிஷேகம் உங்களை அப்படியாய் கொண்டு செல்லும். உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், ஐயா, கர்த்தர் நானே, அவரே உங்களை அழைத்தார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு அவர் என்ன செய்வார்? வெண்கல கதவுகளை உடைப்பார். இதுல என்ன சீக்ரெட் என்னன்னா, அந்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் உங்க மேல இருக்கும் பொழுது அது என்ன செய்யும்? அபிஷேகம் நுகங்களை முறிக்கும். ஐயா, அபிஷேகமே எல்லாவற்றையும் போதிக்கும். அந்த அபிஷேகமே உங்களை ஐயா எல்லா சத்தியத்திற்குள்ளும் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தும்.
சகல சத்தியம் என்றால் நீங்கள் படுகிற பாடுகள் உபத்திரவங்கள் மாத்திரமல்ல. ஐயோ, christ வின் நிமித்தம் வசனத்தின் நிமித்தம் பாடுகளும் உபத்திரவங்களும் மாத்திரமல்ல. வசனம், இந்த சத்தியம் என்ன என்ன மேன்மைகளை உங்களுக்கு கொடுக்கிறதோ, இந்த சத்தியம் என்ன என்ன மகிமைகளை உங்களுக்கு கொடுக்கிறதோ, அத்தனைக்குள்ளும் அத்தனை மேன்மைக்குள்ளும் வாக்குத்தத்தங்களுக்குள்ளும் தீர்க்க தரிசனங்களுக்குள்ளும் இந்த சத்தியமே உங்களை நடத்தும். ஆவியானவர் உங்களை அந்த சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். சிலர் நினைக்கிறாங்க பாடுகளுக்குள்ளேயும் கஷ்டங்களுக்குள்ளேயும் ஐயா என்னை அடித்து உரத்தி வடக்க போகாத, தெற்க போகாத, வலது பக்கம் போகாத, தெற்கு பக்கம் போகாத, நீ ஆவியானவர் பாடா படுத்திடுவார் போல நீ சிலர் நினைக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, சகல சத்தியத்திற்குள்ளும் அற்புதமான மகிமைகளுக்கு மேலெல்லாம் மகிமையாக, அற்புதங்களுக்கு மேலெல்லாம் அற்புதமாக உங்களை கொண்டு நடத்துவார் இந்த ஆவியானவர். அருமையான தேவ பிள்ளைகளை, மறந்து விடாதீர்கள். இந்த அபிஷேகத்தோடு நீங்கள் செல்லும் பொழுதுதான் வெண்கல கதவுகள் உங்களுக்கு முன்பாக உடைக்கப்படும். ஐயா, இந்த ஆவியானவருடைய வல்லமையோடு அபிஷேகத்தோடு நீங்கள் செல்லும் பொழுதுதான் இருப்பு தாழ்பாள்கள். என் அன்பு சகோதரனை சகோதரி, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, எத்தனை சிறியவராய் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் புழுதியில் கிடப்பவர்கள் போல் கிடந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் எல்லா நம்பிக்கையும் அற்று நீங்கள் ஒருவேளை நீங்கள் சாம்பலில் கிடப்பவர்கள் போல எல்லாம் முடிந்தது என்ற சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த அபிஷேகம் உங்களை தூக்கி என்ன செய்யும்? உங்க நுகங்களை, கஷ்டங்களை, எல்லா பாடுகளிலும் இருந்து அவற்றை முறித்து உங்களை என்ன செய்யும்? உயர்த்தி உன்னதங்களிலே உட்கார வைக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். பாருங்கள், இன்னும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்தான், அதாவது ஆண்டவருக்கு ஒரு வைராக்கியம் இருக்கு பாருங்க. உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற, மூன்றாம் வசனத்தை மறந்துடாங்க, உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு, மகளே, மகனே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களை பெயர் சொல்லி அவர்தான் அழைத்தார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு தான் அவர் என்ன செய்யார்? வெண்கல கதவுகளை உடைக்கிறாரு. நீங்க அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காக இருப்பு தாழ்பால்களை முறிக்கிறாரு. ஐயா, அந்தகாரத்தில் எவனும் அறிந்து கொள்ள முடியாத, எவனும் தெரிந்து கொள்ள முடியாத, எவனும் தொட முடியாத அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்திலே ஐயா யாரும் இதுவரை கண்டிராத புதையல்களையும் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியே கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை ஆசீர்வதிப்பார். இதை தீர்க்க தரிசனமாய் எடுத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு நாளும் மாறாத தீர்க்க தரிசனம். ஐயா, இது ஒரு நாளும் மாறாத தீர்க்க தரிசனம். இது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் பலிக்கும், மாற்றம் ஒன்றும் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வேத தியானத்திலே இந்த தீர்க்க தரிசனத்தை முன்வைத்து நாம் ஜெபிப்போம். இதை சுதந்திரித்துக் கொள்வதற்காக முழங்கால் படியிடுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு christ வின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி.
ஐயா, இங்கே ஜெப வேளையிலே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, ஒரு புதிய அபிஷேகம், ஒரு புதிய வல்லமையான அபிஷேகம், ஆவியானவரின் அபிஷேகம் இந்த பிள்ளைகள் மீது இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா தடைகளையும் உடைத்தெறிகிற, எல்லா நுகங்களையும் முறிக்கிற, இவர்கள் என்ன பாடுகளில் இருக்கிறார்களோ, கஷ்டங்களில், துக்கங்களில், அவமானங்களில் இருக்கிறார்களோ, ஐயா, எந்த சிறையிருப்பிலே, எந்த கஷ்டத்திலே, வேதனையிலே இருக்கிறார்களோ, எல்லாவற்றிலும் இருந்து இவர்களை விடுவிக்கிற ஒரு மகிமையான அபிஷேகத்தை ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் இந்த அதிகாலை வேளையிலே. என் தேவனே, ஐயா, கோரேசை பார்த்து நீங்க சொன்னது போலே, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ் என்று சொன்னது போலே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஐயா, இந்த ஜெப வேளையிலே இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து என் தேவன் அன்பாய் அழைக்கும்படியாய் ஒரு அபிஷேகத்தை ஊற்றுவீராக. கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின இந்த பிள்ளைகள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கு முன்பாகவும் ஜாதிகளை கீழ்ப்படுத்தும்படியாய் இவர்களை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறவர்களை கூட, ஐயா, இவர்களை அநியாயமாய் நடத்துகிறவர்களை கூட, இவர்களை பாடாய் படுத்துகிறவர்களை கூட, ஐயா, இவர்களை சஞ்சலப்படுத்தினவர்கள், இவர்களை அப்பா தத்தளிக்க செய்தவர்களை கூட கர்த்தர் கீழ்ப்படுத்த போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. இவர்கள் ராஜாக்களின் ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படியான ஒரு புதிய அபிஷேகம் என் சகோதரிகள் சகோதரர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆமென் ஆண்டவரே. ஐயா, இவர்களுக்கு முன்பாக, இவருடைய பிள்ளைகளுக்கு முன்பாக எந்த வாசலும் பூட்டப்படாதிருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் கதவுகளை திறந்தே வைக்கும்படியாய், ஐயா, இவர்களுடைய வலது கையை இன்றே இன்றே உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் இவர்களை தாங்குவீராக, தாங்குவீராக. இன்று ஒரு புதிய உடன்படிக்கை உண்டாகட்டும் ஐயா, இன்று ஒரு புதிய ஒப்பந்தம் என் தேவனோடு இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் சுவாமி. மனவடிவோடு இருக்கிற பல்வேறு கஷ்டங்கள், வியாதிகள், அவமானங்களிலே அகப்பட்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் உடைக்கப்படும்படியாய் ஐயா, எல்லா தொந்தரவுகளும் இதோடு மாறி போகும்படியாய், வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் இன்று உண்டாகும்படியாய் இந்த பிள்ளைகளுக்கு முன்பாக ஐயா, வேலையிலே அடைப்பு, ஐயா, திருமண காரியங்களிலே தகர்ப்பு, அப்பா, இன்னும் பல்வேறு பிரச்சனைகள், பண விஷயங்களிலே அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படட்டும். நல்ல காரியங்கள் நடப்பதிலே இருக்கிற தடைகள் எல்லாம் இன்றே இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே, எங்கள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே இன்றே உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த பிள்ளைகளுக்கு முன்பாக ஐயா, உங்க ஜீவனுள்ள வார்த்தையின்படியே, நீங்க கொடுத்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளுக்கு முன்பாக நீரே கடந்து சென்று கோணலானவைகளை செம்மையாக்குவீராக.
இவர்கள் பிள்ளைகள் அந்த வழியாய் சென்று அப்பா சுதந்திரிக்க வேண்டிய மேன்மையை, மகிமையை, வேலையை, ஐயா நல்ல வரங்களை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய், நல்ல தொழில்களை, நல்ல அபிஷேகத்தை, நல்ல ஊழியங்களை, நல்ல கிருபைகளை பெற்றுக் கொள்ளும்படியாய் கோணலானவைகள் செம்மையாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா நீங்க தான் இவர்களை அழைத்தீங்க, நீங்க தான் இவர்களை பரிசுத்தப்படுத்தினீங்க, நீங்க தான் இவர்களை ரட்சித்து விடுவித்து பாதுகாத்து வருகிறீர்கள். நீர் தான் இவர்களை அழைத்தீர் என்பதை இந்த பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படியாய் இந்த பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அனுகூலமான ஒரு அடையாளத்தை என் தேவன் காட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தடைகள் எல்லாம் உடைக்கப்படும்படியாய் ஐயா, எல்லா சத்துருவின் வல்லமைகள் மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்ட கதவுகள் ஐயா, இவருடைய பிள்ளைகள் வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள், விசா கிடைக்காமல் இருக்கிற பிள்ளைகள், இன்னும் பல்வேறு உபாதைகளிலே அகப்பட்ட பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தர் இறங்கும்படியாய் வெண்கல கதவுகள் இவர்களுக்கு முன்பாக உடைக்கப்படட்டும், இன்றே உடைக்கப்படட்டும். அருமையான சகோதர சகோதரிகளே கேளுங்கள். தகப்பனே, எங்களுக்கு முன்பாக இருக்கிற வெண்கல கதவு போன்று இருக்கிற தடைகள் உடையட்டும். இருப்பு தாழ்பால்களை போட்டு பூட்டி வைத்தது போல் எங்களை பூட்டி வைத்திருக்கிற பூட்டுகள் உடையட்டும். குடும்ப பிரச்சனைகள் மாறட்டும், பைனான்ஸ் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் மாறட்டும். ஆமென். ஐயா, இன்னும் வீடு கட்ட முடியாது தவிக்கிற பிள்ளைகள், திருமணம் செய்ய முடியாது தத்தளிக்கிற பிள்ளைகள், வேலை இல்லாதபடி துவண்டு போய் இருக்கிற பிள்ளைகளுக்காக கர்த்தர் இருப்பு தாழ்பால்களை முறிப்பீராக. அந்த ஆகாரத்தில் இருக்கிற என் தேவனே, அந்த ஆகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் என் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கும்படியாய் அப்பா உங்க நீதியின் வலது கரத்தை அசைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள அதிகாரம் உள்ள நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயமான காரியங்கள் நடக்கட்டும், அது இன்றே தொடங்கட்டும் சுவாமி. உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஐயா இந்த வார்த்தைகள், நீங்க சொல்லிய நல்ல வார்த்தைகள் கர்த்தாதி கர்த்தரே கொடுக்கிற தீர்க்க தரிசனமாய் பலிக்கட்டும். நல்ல செய்திகள் வரட்டும். இந்த பிள்ளைகள் வாழ்ந்து செழித்திருக்கும்படியாய் உங்க நீதியின் வலதுகரம் அசைக்கப்படட்டும் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, பாதுகாப்பீராக, இவர்களை பலப்படுத்துவீராக. அன்பின் ஆண்டவராம் எங்கள் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இந்த அருமையான சகோதர சகோதரிகளுக்காக ஐயா அந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த கிருபையை பெற்றுக் கொள்ளும்படியாய் இவர்களை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தர் பேசிய நல்ல வார்த்தைகள் ஒன்றும் வீணாய் போகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.
Christ வுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் மேலும் அறிந்து கொள்ள இந்த ஊழியத்தின் சாட்சிகள், கடந்து வந்த பாதைகள், ஈவன் கென்யா, உகாண்டா, ருவாண்டா போன்ற ஆப்பிரிக்க தேசங்களில் நடைபெற்ற கூட்டங்கள், ஒரிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவில் நடந்த அநேக காரியங்கள், சாட்சிகள், அவற்றின் அத்தனை வீடியோக்களும் நீங்கள் காண முடியும். எங்களது வெப்சைட்டை தவறாமல் பாருங்கள். www.raviabrahamministries.org.